Guys, இப்போ நாங்கள் தெரியாதனமா ஒரு ஊருக்குள்ளே வந்து மாட்டுப்பட்டதும்
என்ன வழக்கண்ணா இந்த பார்த்தீங்கன்னா பைக்கு ஓவடி போட்ட ஓடுதண்டா, அது இந்த பைக்கு தான்.
இந்த வகைக்கு நாங்கள் இந்த பள்ளத்துக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ
ஐயா இல்லை, இந்த பள்ளத்துக்குள்ளடா ஒன் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நாங்கள் இப்போ கணக்கு நேரமாக இப்படி ஸ்டார்ட் ஆஃப் பண்ணி போட்டு வந்துட்டோம். இந்த வந்த பாதை எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட பேர் கித்தூள். கித்தூள் எங்கே இருக்குன்னு பார்த்து சொந்த ஊர் ஜெனி ரெண்டு நண்பன்ட ஜானு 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 இந்தாடி அந்தனி
சொந்த ஊர் இல்லை இல்லை எந்த இல்லை எங்கடா அட பேதில் போவான், அது எருவ மாறுறா.
ஜா எரும மாடாது எடுவா எடுவா.
அது இனத்தோட
இன்றைக்கு ஜானை பார்க்க நான் போகிறேன்டா. எக்ஸ்ப்ளோர் மீ
பகல்ல ஜானை தெரியல தெரியுமா, அது ஒளிஞ்சிரு.
தெரியா ஏன் தெரியுமா ஒளிஞ்சிடும். வாடா புளியம்பலாயுமே அடே அந்த கிட்ட
ஏடா பங்கு காட்டுக்குள்ள மாங்காடா.
இங்கே பாட்டு பாட்டு புளியம்பலாயும் புளி போகாடா ஜெனி.
ஏய் புளிய மரத்த
கைஸ், இப்போ நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா சரியா கித்தூரில் நிற்கணும். எப்படிப்பட்ட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் செம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் காடு. இது நேச்சுரல்னு சொல்கிறத விட காடு. ஏன்னா இந்த ஊர் எப்படி ஊருன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வில்லேஜ் தான். இந்த ஊரில் என்னென்ன வசதின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊருக்கும் இப்படிப்பட்ட ஊரில் நிறைய எல்லாத்துக்குமே கஷ்டம் ஒரு காலத்தில். என்னடா கீ ஆஃப் பண்ணுங்க ப்ரோ. இந்த ஊரில் எல்லாத்துக்குமே கஷ்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட ஊர்லலாம் தண்ணி அதுக்கப்புறம் அந்த கரண்ட் எல்லாம் ஓகேவா இருக்கும்.
தண்ணி வசதி
பட் இங்கே அப்படி இல்லை. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு கஷ்டம். ஓ முன்னேற்றம் இப்போ தான் வருது இந்த ஏரியாவில்.
இப்ப எல்லாம் கிட்டத்தட்ட கொஞ்சம் வருது நல்லா.
முதல் இவன் இந்த பொடி இங்கே இருந்த காலத்தில் அப்படி இல்லை. படா முதல் இவன் தான் இருந்தவன் சரியா. அப்படி இருந்தவன் தான் இப்போ எங்கள் ஊரில் வந்து ஓரளவுக்கு ஹாப்பியாக வாழ்கிறான்னு நினைக்கிறேன். சரியா? நீ வெள்ளாம வெட்ட வந்திருக்கான், புல்லு கொத்த வந்திருக்கான், பரம்பு கட்ட வந்திருக்கான், மாடு மேய்க்க வந்திருக்கான், கச்சாங்கொட்டோட சாப்பிட கூட இங்கே அவன் வந்திருக்கான். ஓண்டா நம்பு போய் சொல்லாத சரியா. இவங்க வந்திருக்கான். ஏண்டா நான் எங்களுக்கு இவ்வளோ காலம் தெரியாது நீ கொழும்புக்கு வேலைக்கு போகிறான் கொழும்புக்கு வேலைக்கு போகிறான்னு. பட் அவன் இங்கே வந்து வேலை செஞ்சிருக்கான். இவன் ஒரு ரெண்டே நாள் இவன் வெளியில் இவன் சுயரூபம் வந்துட்டு. ஸோ இந்த இடம் சாரி இந்த வீடியோ இப்போ எண்டில் உண்டை.
பூர்வீக இடம் இது ஒண்ட ஒண்ட.
ஸோ இந்த வீடியோ எதை பற்றி இருக்க பண்ணு பார்த்தீங்கன்னா
சரி, நான் எந்த பூர்வீக இடம் இதான்னு சொன்னா எனக்கு சொத்து வந்திருக்கா?
ஓ இந்த புளிய மரம் கூட இவங்கட அப்பாட அப்பாட அப்பா நாட்டின மரமா ஏண்டா.
எங்க இருக்கி
அப்போ இப்படி ஒரு ஐதீகமான இடம் இருக்க கூட நம்ம இதை இந்த இடத்துல வந்து பார்க்கணும். இந்த ஆகிற வீடு இருக்கு தானே பாடா டே வந்தீங்களா? அவன்ட மரண்டபடி தான் இப்படி ஒரு உரிமையோட வீடு இருக்கான். அடுத்து இந்த ஒரு வீடு இருக்கு வாங்க காட்டுறேன்.
இதான் இந்த வீடு? சொல்லு சொல்லு, இதான் இந்த வீடு.
இது அதான் இந்த வீடு தானாம் இவங்கட அப்பாடா அப்பாடா அப்பா வாழ்ந்த வீடாம். அப்பண்டா இது எப்போ காலன்னு ஜோதிச்சு பார்த்தீங்களா காய்ஸ்? நானே அன்எக்ஸ்பெக்ட். ஏன்னா இவன் இந்த இடத்த சரியாக கூட்டிட்டு வந்திருக்காண்டா இவங்களோட அப்பா வந்து இவனுக்கு காட்டிருக்காங்க.
இல்லடா, எங்கட அப்பாட அப்பாட அப்பா வாங்கி கொடுக்கல.
ஆ
இது அத்திவாரம் மட்டும் தான் இருந்தது. எங்களோட அப்பாட அப்பா தான் அதை கட்டினவர். எங்களோட அப்பா தான் வந்து கூரை ஓட்டுவார்.
அப்படி
நான் இதுக்குள்ள பிறந்தனாண்டா.
ஸோ நீ பார்த்தீங்களா இப்போ இந்த
ஓ இதான் இதுக்குள்ள நான் இந்த இது அந்த அம்மா சமைக்கிற அதுக்குள்ள விளையாடி திர்ற அதுக்குள்ள.
சமைக்கிற அப்படி என்ன காய்ஸ் இப்படி இருந்த இடத்த ஏன்டா அப்படி இதாக வச்சிருக்கீள்?
ஓ அது
இது இந்த மரத்தினோட வீரப்பழம் என்று ஒரு பழம்னு சொல்லுவாங்க. ஓண்டா bye, welcome to home tour.
home tour.
ஆறுன்னு பார்த்தீங்கன்னா இவன்ட ஃப்யூச்சரில் ஒரு காலத்தில் வாழ்ந்த ஹோம் டூர். வாங்க, அங்கேருந்து வீடியோ எடுத்துருக்காங்க. பிரச்சனை இல்லை, பாப்போம்
வா வா, அங்கே என்ன செய்கிறாங்க வா
எங்க அவனை இருக்காங்கடா அவங்க பாவம்டா.
வா, அங்கே அந்த என்ன அடிக்கார வாடா.
என்ன
இவிடத்தான் வந்து நான் பாய போட்டு படுக்கிறேன்.
வருதையா?
அடுத்தது வந்து
பூர்வீகத்தை எப்படி பாதுகாக்க வேண்டிய சத்தியம் எனக்கு தெரியலங்க. ஆனால் வேறு லெவல் ஜேர்னி உங்களோட பூர்வீகம். ஒரு இது எனக்கெல்லாம் அப்படி தெரியுமா இருக்கு, ஒரு வேற லெவல் சர்ப்ரைஸ் ஆயிருக்கு.
இதெல்லாம் சாக்காய். நீங்களும் இப்படி நானா இப்படி இருந்தா நீங்க சாக்காயிரும் வேற.
பார்த்தீங்களா? சொல்லுங்க உங்களோட கருத்து என்னண்டு.
இப்படி இருந்தானா இப்போ அங்கே போனால் நான் இந்த ஊரில் வந்து இன்னும் அந்த முன்னேற்றம் நான் இருக்கக்குள்ளே இருக்க முன்னேற்றம் கூட இப்போ இல்லை.
ஸோ கஷ்டம்தான் அவனுக்கு நினச்சி பார்த்தாலும் எல்லாத்தையும். ஸோ வாங்க, இந்த ஊரில் இன்னொன்று ஸ்பெஷலாக இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குளம். அந்த குளத்தை நான் போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். தண்ணி வாங்கி குடிப்போமாடா. பைக் எடுத்தியாடா?
இல்லைடா
பைக்கை கல்லெண்ணெய் கொடுக்குற அளவுக்கு கூட உன் வசதியாக இருக்கேன். அப்போ யோசிச்சு பாருங்க.
பக்கத்து வீடு தானே எங்கடே.
ஓகே. ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை என்னடா இந்த ஊராக்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பி எதென்றாலும் வச்சுட்டு போகலாம். வெச்ச விடத்தை வந்து இருக்கும். வேண்டாம் கூட அப்பாட ஏண்டா சதைகள் ஏண்டா உங்களோட அப்பாடா அப்பாடா அப்பாட பேரை சொன்னால் இந்த ஊரே தலை வணங்கும்.
ஒரு பழம் தெரியும் எனக்கு தெரியாடா.
எனக்கு தெரியாவா? ஓ அடிச்சு விட்றான் சும்மா. சார் என்ன வாழ்க்கை ஜெனி உங்களோட வாழ்க்கை.
அடுத்தது
புளியம்பழம் சாப்பிடு மிஸ்ட்டு வாங்க.
நல்லா
ம் இதை விட பெட்டரான இடம் உங்களோட ஊரில் இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்தை இந்த கித்தூரில் அந்த குளம் பெட்டர்ன்றுவாங்க.
அந்த தண்ணி குறைஞ்சி கூடும். அந்த அது அங்கால தண்ணி குறையக்குள்ள அங்கால போகலாம்.
ஆ
நாங்கள்
இது எப்படி வைங்கிறேன் ப்ரோ, எப்படி நேராக வைங்கண்ணா.
தண்ணி குறையக்குள்ள வந்து அங்கால போகலாம். அங்கால வெள்ளாமை செய்கிற இடம்.
வெள்ளாமை செய்கிறது அது நடு கட்டு இருக்கு. நம்ம எந்த ஏதாவது நடந்து பார்ப்போமா? எல்லாருக்கும் இது என்ன காயன்ட்டு தெரிஞ்சிருக்கும். ஒரு காலத்தில் இதெல்லாம் பெட்டர். நம்ம சிம்பிளாக ஆஞ்சு சாப்பிட்ருக்கேன் 90 கிட்ஸ் அந்த காலத்தில். இப்போயும் அதே காலம்தான். ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேறிட்டு போயிட்டாங்க, முன்னேறி போயிட்டாங்க. அதனால இதெல்லாம் கிடைக்கல எங்களுக்கு. அந்த வருஷத்தில் ஒருக்கா கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அப்படி கிடைக்கிறீங்க.
இந்த
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்தபடியா. பக்கெட்டில் ஓடு ப்ரோ, பக்கெட்டில் ஓடு.
உண்மையை சொல்ல போனால் இந்த எப்படியான இடத்த வந்து வீடியோ எடுக்கிறது சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் எடுத்து போடுறேன்டா. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நானே ஒரு காலத்தை இருந்தேன் முதல் தெரிஞ்சிருக்கேன். சின்ன வயசுல எங்களோட ஊரில் நான் நல்லா தெரிஞ்சிருக்கேன். ஃபன் பண்ணி தெரிஞ்சு
எங்க ஊரு வந்து பாருங்க,
அந்த அப்படி தான் அப்படி தெரிஞ்சிருக்கேன். பட் இப்போ வளர்ந்து பிறகு 19 வயசு தாண்டின அப்புறம் ஒரு லைஃப் மாறும். யாராக இருந்தாலும் தான் ஒரு பசங்களோட லைஃப் மாறும். சும்மாரா கொன்றுவோனே அந்த லைஃப் மாறுன்னுவாங்கண்ணே. அப்படி மாறு எல்லாருக்கும் மாறின எனக்கு மாறினது இந்த லைஃப். இதில் முதல்ல என்ஜாய் பண்ணி தெரிஞ்சிருக்கேன் சின்ன வயசில். பட் அகைன் ரெண்டா இந்த வயசில் ஃபன் பண்ணுற நல்லா இருக்கு. உங்களுக்கு நான் இருக்கும். வாங்க இப்போ நாங்கள் இந்த ஊருக்கு இந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்னு இப்போ போக்குள்ள காட்டுறோம், வழியை காட்டுறோமாங்க.
வழி மீது வழியாமே வழிக்கெல்லாம் வழியாமே. அதாவது இப்போ எதால வந்தேன்னு கூட தெரியாது, அதில் போறேன்னு தெரியா, ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியும்.
ஏய் போய் ஏய் வந்தேன்னு தெரியா, வந்த வழி தெரியாம இல்லை உனக்கு தெரியும்.
நீ எங்களை அப்பா இந்த ஊரு இல்லடா.
சரி
இல்லை
அதுங்க.
கட்டி வச்சுக்காங்க.
ஏய்
ஏ கோணி இங்க வாடா.
போய் தரண்டோய்.
பயமா
இந்த முன்னு காக்க வராங்க, பார்த்து போ ப்ரோ.
பயந்தான்.
ஓமாண்டா கூப்பிடுதுடா. நல்லா இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குங்க இஞ்சல பக்கம்.
மார்னிங் டைமில் வரணும்,
உண்மையா இல்லாட்டி ஈவினிங் அந்த வெயில் இல்லாத டைம் பாருங்க, வேற லெவலாக இருக்கும். மெயினுக்கு எங்கால போகிற சார் என்னடான்னு கேட்குது. இங்கே பாருங்க
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கீங்க. அம்மா செம்ம வெயில்ரா இஞ்சல என்னோடா எங்களை இருக்கிறவங்களுக்கு லைஃப் இதாங்க. பாவம்
வேலைக்கு போ
பாவம் வேண்டி இல்லை, அவங்களோட லைஃப் அதுதான், அவங்களுக்கு அதான் பழகிட்டு.
இல்லை.